நம்ம ஸ்டெப்ஸ்லேருந்து இப்படி ஏறின உடனே இது போர்த்திக்கோங்க சார், போர்ட்டிக்கோ. இது வந்து முதல் வீட்டோடைய கிழக்கை ஒட்டி வடக்கு வாசல். இந்த பக்கம் வந்து சந்து, பின்னாடி ஒரு வீடு. இது ஹால். இது கிச்சன் சார், இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இது ஒரு பெட்ரூம் சார். இந்த வீடு இதோட முடியுதுங்க சார். நம்ம இந்த சந்து வழியாகவே வந்தோம்னா இந்த வீடுங்க சார். இதுதான் இங்கே வந்து தூண் இருந்ததுங்களா, அதை நம்ம இடிக்கக்கூடாதுன்னு சொன்னால அந்த வாசல் தான் இங்கே இருக்குங்க சார். இது ஹால், இது கிச்சன். கிச்சன்லேயே வந்து பூஜை அறைங்க சார். இந்த பக்கம் பெட்ரூம். இங்கே தென்கிழக்கில் ஒரு ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னலுங்க சார். இந்த சைடில் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே டாய்லெட்டு. இந்த வீட்டுக்கு மட்டும் காமனாக இன்னும் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துட்டாங்க சார். சரி, சப்போஸ் என்ன ஒருத்தவங்க என்ன இருந்தாங்கன்னா கீழே இறங்கி போகணுமே அப்படின்றதுக்காக.